நேர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் விவரங்கள் அறிய.
HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று ஹேவிளம்பி வருடம் மாதம் தை மாதம் 25ஆம் தேதி, ஆங்கில தேதி 7/2/2018, நாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி, மாலை 4:50 வரை, பின்பு விசாகம். இன்றைய திதி சப்தமி, மதியம் 1:40 வரை, பின்பு அஷ்டமி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி, பின்பு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று சுபமுகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்கள் செய்ய உகந்த நாள். மேலும் இன்று புதன்கிழமை, கல்வி, வித்தை முதலியன தொடங்குவதற்கு உகந்த நாள். இன்றைய ராசி பலன். மேஷம், உயர்வான எண்ணத்துடன் செயல்படுவீர்கள். ரிஷபம், குடும்பத்தில் மற்றும் சக ஊழியர்களிடம் நட்பு பாராட்டுவீர்கள். மிதுனம், எடுத்த காரியத்தில் வெற்றி. கடகம், பயமான மனோபாவத்துடன் காணப்படுவீர்கள். சிம்மம், சக ஊழியர்கள் பகையோடு செயல்பட வாய்ப்புள்ளது. கன்னி, அமைதியான மனநிலை உருவாகும். துலாம், தெளிவான சிந்தனை மற்றும் மனநிலை ஏற்படும். விருச்சிகம், மேலிடத்திலிருந்து ஆதரவு கிட்டும் வாய்ப்புள்ளது. தனுசு, மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். மகரம், பெருமை கிட்டும் நாள். கும்பம், இன்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட நல்லது கிட்டும். மீனம், ஓய்வான மனநிலையுடன் காணப்படுவீர்கள். இன்று ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். சற்று கவனமுடன் செயல்பட்டால் நல்லது. நேர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் விவரங்கள் அறிய. நன்றி.